ஸ்ரீ சாயி சத்குரு வாணி சீரடி சாய்பாபாவின் அருள் வாக்கு எண்பத்தி ஐந்து. அறுசுவை உணவை தயார் செய்து என் விக்கிரகத்தின் முன்வைத்து சாஷ்டாங்கமாக தணலிட்டு பாபாவிற்கு நெய்வேத்தியம் படைத்தேன் என்று நீ திருப்தி அடைந்தால் அந்த திருப்தி எனக்கு தோன்றாது. அப்படிப்பட்ட திருப்தியில் எனக்கு பங்கு கிடையாது. எதை எனக்கு நெய்வேத்தியமாக சமர்ப்பித்தாயோ அந்த பதார்த்தத்தை முதலில் பேச முடியாத வாயில்லா உயிர்களுக்கு கொஞ்சம், ஏழை எளியோருக்கு கொஞ்சம், பக்தர்களுக்கு கொஞ்சம் கொடுத்து பின்னர் நீ புசிக்க வேண்டும். இவ்விதமாக நீ செய்த பின்னர் ஏற்படும் திருப்தி எப்படி இருக்குமோ ஒரு முறை பார். அப்படி வர்ணிக்க முடியாத திருப்தியில் நான் திருப்தியாக இருப்பேன். எங்கு ஏழை எளியவர்கள், ஊனமுற்றோர், வயதானவர்கள் ஆதரிக்கப்படுகிறார்களோ அங்கு நான் இருப்பேன். அந்த அனுபூதி உனக்கு நிச்சயமாக ஏற்படும். இப்படிப்பட்டவர்களை ஆதரிக்க வேண்டுமென்ற தயாகுணம் உன்னில் இருந்தால் உனக்கு ஏதோ ஒரு விதத்தில் அது நிறைவேறும்படி நான் செய்வேன். என் ஒருவனுக்கே அது சொந்தம் என்று நீ நினைத்தால் அங்கு எனக்கென்ன வேலை? நான் அங்கிருக்க மாட்டேன். நீ எனக்கு செய்யும் ஆராதனை ஏழை எளியோர்கள் மூலமாகவே என்னை அடைகிறது. உணவு எனது சொரூபம். அதை பத்து நபர்களுக்கு அளி. என்னை ஆனந்தமடையும்படி செய். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. JaiSaiRam. ஜெய் குரு தேவதத்தா.